வணக்கம். பொதுவா இந்த பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வாய்க்கு வந்த தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுவாங்க. அப்படி பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, "நீலாம் பெரிய மனுஷன் மாதிரியா பேசுகிற" அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அப்படி இன்னும் ஒரு சில விஷயங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, "நீ சில்லற பையன் மாதிரி பேசுகிறேன்னு" கூட அவங்கள திட்டுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தான் நம்ம யாரை பார்த்து பயன்படுத்த வேண்டியது இருக்குன்னா, அந்த பெரிய மாங்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ramadoss ஐ பார்த்து நம்ம பயன்படுத்த வேண்டியது இருக்குது. ஏன்னா பெரிய மாங்காய் என்ன பண்ணியிருக்குன்னு சொன்னால், தன்னுடைய எண்பத்தி ஏழாவது பிறந்தநாளில் தமிழ்நாடு முதலமைச்சரை அவ்வளோ தரந்தாழ்ந்து விமர்சிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். காரணம் என்னென்னு கேட்டால், அந்த பெரிய மாங்காவுக்கு தொடர்ந்து என்னென்னா ஒரே தோல்வியாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த கட்சி வந்து என்ன ஒன்றும் இல்லாமல் போயிட்டே இருக்குது. அது டெபாசிட் கூட வாங்க முடியாத ஒரு சூழலாக தான் இன்றைக்கி இருக்குது. அப்போது அந்த பெரிய மாங்காய் வச்சுருக்கக்கூடிய அந்த பாமக கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சிக்கிட்டே போகுது அப்படிங்கிறது பெரிய மாங்காவுக்கும் தெரியும், சின்ன மாங்காய் அன்புமணிக்கும் தெரியும். அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய தன் அந்த வன்னிய மக்களை வந்து சாதி வெறியர்களாகவே திரும்ப திரும்ப என்ன பண்ணுறாங்க, கட்டமைக்கிறதுன்னு பார்க்குறாங்க. ஆனால் அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவனுங்க ரெண்டு பேரும் அவங்க குடும்பமும் அவனும் வாழ்கிறதுக்காண்டி தான் அவனுங்க கட்சி நடத்துகிறானுங்க. அதனால் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இவனுக்கு பின்னாடி போனோம்னா நாசமாக போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க அவங்க வாழ்க்கையை எப்படி எப்படி வளப்படுத்திக்கிற முடியுமோ, எப்படி எப்படி உழைச்சி படித்து சரி பண்ண முடியுமோ அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களில் ஒரு சில தெ தெளிவாக இருக்கிறவங்க எடுத்துக்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பெரிய மாங்காவும் சின்ன மாங்காவும் தான் நம்மளை என்ன பண்ணுவாங்க, காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களும் இவங்க பின்னாடி நிற்கிறாப்புல. ஆனால் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து என்ன பண்ணியிருக்கணும், இவங்க பின்னாடி அந்த வன்னிய மக்கள்லாம் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும், இவங்க ஜெ ஜெயிச்சிருக்கணும். ஆனால் அதுக்கான முகாந்திரமே அங்கே இல்லை. காரணம், அந்த தோல்வி தான் என்ன பண்ணுதுன்னா, அந்த பெரிய மாங்காவாக இருக்கக்கூடிய ramadoss அவர்களை வந்து இப்படிப்பட்ட ஒரு தரந்தாழ்ந்த பேச்சை பேச சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்டிஏ கூட்டணி என்று சொல்லக்கூடிய பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய இந்த ramadoss வந்து பிஜேபி என்ன மாதிரி டோனில் பேசுதோ அதே மாதிரி டோனில் தான் ramadossும் பேசுகிறாரு. அதே மாதிரி இங்கே சீமான் ஒருத்தன் இருக்காங்களா, அவன் பேசக்கூடிய டோனில் தான் இந்த ramadossும் பேசுகிறாப்புல. அப்போ பிஜேபி ஒரு சாதி வெறி கட்சி, சீமான் வந்து ஒரு சாதி வெறி பிடிச்ச நபர். அதே மாதிரி அன்புமணி, அதே மாதிரி அவங்க அப்பா பெரிய மாங்கா ramadoss, இவங்க எல்லாருமே சாதியை தான் தூக்கி பிடிக்கக்கூடியவங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய அந்த மக்களை வந்து திரும்ப திரும்ப பிற்போக்குத்தனமாக தான் வழி நடத்துகிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணிடக்கூடாது, படிப்பு அது மாதிரி விஷயங்களை போய் மேலே வந்துட்டாங்கன்னா நம்ம பண்ணுற அயோக்கியத்தனம்லாம் தெரிஞ்சிடும். அதனால் அவங்கள என்ன பண்ணணும், எப்போவுமே சாதி அப்படிங்கிற அந்த சாக்கடைக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவங்க தொடர்ந்து வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வேலை வந்து அவங்களுக்கு என்ன பண்ண மாட்டேங்குன்னா வெற்றி கொடுக்க மாட்டேங்குது. அந்த விரக்தியில் தான் என்ன பண்ணுறாப்புனா, தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கக்கூடிய திரு mkstalin அவர்களை பார்த்து என்ன பண்ணுறாப்புல, அசிங்கமாக தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணுறாப்புல. நீ ஒரு ஆள், நீ கோட்டையில் இருக்க, நான் உன்னை வந்து பார்க்கணுமா, அப்படி பார்க்கறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது, எனக்கு அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுனது தான் யார்? இந்த பெரிய மாங்காய் ramadoss. அப்போ ramadoss வந்து நீ அங்கே போய் பார்க்கணும்னு அவர் ஒன்றும் உன்னை விரும்பலை. ஏன்னா நீ தான் அவரை வந்து என்ன பண்ணுற, அவதூறாக பேசுகிற. நீ வந்து அப்படி என்ன பண்ணக்கூடாது, அவர் அப்படி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ஜெயலலிதாவையோ எம்ஜிஆர் என்ன பண்ணார்னா நல்லா தெரியும். ஏன்னா அன்றைக்கு காக்கா குருவி சுட்ட மாதிரி வன்னியர்கள்லாம் என்ன பண்ணார், சுட்டு கொ கொல்லக்கூடிய ஒரு சூழலை பார்த்தோம். அதேமாதிரி ஜெயலலிதா இருக்கும்போது இந்த ராமதாஸை தான் பிடிச்சி ஜெயிலில் போட்டு அடைச்சி ஐயோ அம்மானு கத்தக்கூடிய அளவுக்கு அந்த அம்மா வச்சாங்க. ஆனால் அன்றைக்கு அவங்கெல்லாம் இப்படி ஒருமையில் பேசக்கூடிய ஒரு சூழல் அங்கே அவங்கள அப்படி பேசணுங்கிற ஒரு நினப்பு கூட யாருக்கு வரல, இந்த ராமதாஸுக்கு வரல. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்களை இவ்வளவு தரம் தாழ்ந்து ஒருமையில் பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, ஜாதி அடிப்படையில் அவரை வந்து தரம் தாழ்த்தி பேசணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம்தான். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் ராமதாஸ்கிட்ட இருந்து இப்படிப்பட்ட ஒரு பேச்சு வந்திருக்கு அப்படிங்கிறது பரவலாக நம்ம எல்லாருமே சொல்கிறது. அதை உறுதிப்படுத்தக்கூடிய அளவில் தான் இன்றைக்கு அந்த ராமதாஸோட பேச்சு இருக்குது. காரணம் என்னென்னா, ramadoss வந்து ஒரு மனநோயாளி. அது வந்து சொந்த சாதி சாதி சாதின்னு சொல்லி அப்படியே புஜத்தை உயர்த்தி அப்படியே இப்படி நெஞ்சை நிமித்தி நடக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு மருத்துவத்துக்கு படித்த எந்த முட்டாளும் இது இப்படி சொல்லுவானான்னு கேட்டால் எவனும் சொல்ல மாட்டான். ஆனால் ramadoss வந்து மருத்துவர் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லாத ஒரு மனநோயாளி. அப்போ அவருக்கே ஒரு மருத்துவர் வந்து வைத்தியம் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கி இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால், அப்போ இவர் எப்படி ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களை வந்து வழி நடத்த முடியும்னு சொல்லி நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. ஆனால் அவரோட ஒரு பங்கு கூட தான் அவரோட த மகன் இருக்கானே அந்த ஆள், அவர் பேர் என்ன பேர், அன்புமணி ramadoss. அந்த ஆள் என்ன பண்ணுறாப்புலன்னா அங்கங்கே நாடகம் நடத்துவாப்புல. அப்படியே எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு ஒதுக்கீடு வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஃபோனை வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்து அப்படியே அழுது ஒரு நாடகத்தை நடத்தினாப்புல. இது எல்லாமே அந்த மக்கள் நம்மளை எப்படியாவது பார்த்து நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, ஓட்டுக்கிட்டு போட்டு என்ன ஒரு எம்பி அப்புறம் இல்லாட்டா நமக்கு ஒரு இப்போ ஒரு பத்து பதினஞ்சு சீட்டை கொடுத்து நம்மளை சட்டமன்றத்துக்குள்ள அனுப்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவங்கள வந்து இப்படி நாடகம் நடத்த சொல்லுது. அந்த நாடகத்துக்கு எந்த சூழ்நிலையிலையுமே வெற்றி கிடைக்காது அப்படிங்கிறது கண்டிப்பாக அன்புமணிக்கும் தெரியும், அப்போ அவரோட அப்பா ராமதாஸுக்கும் தெரியும். இருந்தாலும் இப்படிப்பட்ட நாடகத்தை நடத்துவோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்க நடத்துகிறாங்க. அதனால் மக்கள் என்ன இருக்கணும் அப்படின்னா, இப்படிப்பட்ட சாதி வெறி பிடிச்சவங்களுக்கு சகு தகுந்த பாடத்தை போட்டக்கூடிய ஒரு வேலை வேலையை வந்து கண்டிப்பாக மக்கள் செய்வாங்க, இன்னும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கு வந்து பாமக அப்படிங்கிற கட்சி தடம் தெரியாமல் போய்கிட்டு இருக்குன்னா அதுக்கு மக்கள் எல்லாரும் தெளிவடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான செய்தி. அப்போ அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த தேமுதிக கட்சியை சேர்ந்த தலைவி யார், preamlatha விஜயகாந்த் வந்து என்ன பண்ணுறாப்புலன்னா, தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்களை அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, கை கால் நடுங்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணணும், இந்த முதலமைச்சர் பதவி யார்ட்டையாவது எழுதி கொடுத்துட்டு இல்லாட்ட யார்ட்டையாவது விட்டு கொடுத்துட்டு என்ன பண்ணலாம், போயிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த அம்மா பேசுகிறாங்க. அப்போ இந்த அம்மா இப்படி பேசுறதுக்கு ஏதாவது தகுதி தராதரம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா அந்த விஜயகாந்த் அப்படிங்கன்னு சொல்லக்கூடிய அந்த நபரை வந்து அது கடைசி நேரத்தில் அவருக்கு உடலில் உயிர் மட்டும்தான் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து கொண்டு வந்து மேடையில் வச்சு அவருக்கு அந்த கண்ணாடியை கூட வந்து எடுத்து அவர் கையால் போட முடியாத ஒரு சூழலில் அவரை வந்து துன்புறுத்துனாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி துன்புறுத்தி அந்த பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த பதவியை இந்த அம்மா வாங்கிக்கிருச்சு. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு அயோக்கியத்தனமான செயல் தானே அப்படின்னு தான் நம்ம வந்து பிரேமலதாவை பார்த்து கேட்க வேண்டியது இருக்குது. அப்போ அந்த இடத்துல பிரேமலதாவுக்கு மிக முக்கியமாக அவரோட உடல்நிலையை பற்றி எந்த அக்கறையுமே கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டால், நமக்கு அந்த கட்சியோட அந்த தலைவி அப்படிங்கிற பொறுப்பு வந்துடணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த அம்மா செயல்பட்டுச்சு. அதுக்கேற்ற மாதிரி அந்த அம்மாவோட தம்பி, அந்த ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பத்தில் எல்லாருமே அப்படி தான் செயல்பட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கேற்ப அதை உறுதிப்படுத்தக்கூடிய அளவில் தான் அந்த அம்மா அவர் இறந்த உடனே அப்போது என்ன பேசுச்சுன்னு சொன்னால், அவர் இறந்து அடக்கம் பண்ண உடனே எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா துக்கத்தில் இருப்பாங்க. துக்கத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நல்ல நாளில் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அது வந்து மிக கொடுமையான நாள், ஒரு இழப்பை சந்தித்த நாள். அந்த நாளை போய் என்ன பண்ண மாட்டாங்க, நல்ல நாளுன்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதற்கு மாறாக இந்த நல்ல நாளில் நாம் உறுதியேற்போம் அப்படின்னு சொல்லி அந்த அவரை எந்த இடத்துல புதைச்சாங்களோ அந்த இடத்துல இருந்து என்ன பண்ணிட்டு இந்த அம்மா அங்கேருந்தே பிரச்சாரத்தை தொடங்கக்கூடிய ஒரு சூழலை பார்த்தோம். அப்படி தொடங்கி இந்த கட்சி வந்து வளர்ந்து அப்படியே பெருசாக வந்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக வராது அப்படின்னு தான் நமக்கு தெரியும். இந்த கட்சியும் அன்னைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு விஜயகாந்த் வந்து அவ்வளோ பெரிய அதிகமான இடங்களை வாங்கியிருந்தார். அந்த இடத்துல இருந்து இன்றைக்கி வந்து அந்த டெபாசிட் தொகையை கூட வாங்க முடியாத ஒரு சூழலுக்கு தான் இன்றைக்கி அந்த கட்சி போயிருக்கு. அப்போ பிஜேபியோட கையால் இருக்கக்கூடிய அன்புமணி ramadoss, அதே மாதிரி தேமுதிகவில் இருக்கக்கூடிய அந்த preamlatha, இவங்க எல்லாரும் அந்த பிஜேபியோட அஜெண்டாவை தான் இங்கே வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, மக்கள் மத்தியில் அப்படியே வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பரப்புறது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கு பல கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாடு முதலமைச்சரை அவ்வளோ அசிங்கமாக பேசக்கூடிய ஒரு சூழல் வந்து அன்புமணி ramadoss இருந்தும் வருது, பிரேமலதாட்டிருந்து வருது அப்படின்னு சொன்னால், preamlatha வந்து நல்லா யோசிக்கணும். ஏன் வந்து இப்படி preamlatha நம்ம வந்து சொல்ல வேண்டியது இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பிரேமலதாவுக்கு தெரியும் அந்த விஜயகாந்த் அப்படிங்கிற அந்த நபரை வந்து என்ன பண்ணாங்க, ரொம்ப காலமாக வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்படி ஒரு முதலமைச்சர் இருக்கார், இந்த சூழ்நிலையிலையும் நமக்காக என்ன பண்ணுறாரு, பணியாற்றுறாரு. அப்போ நம்ம வந்து அவர் என்ன சொல்லணும், நீங்கள் வந்து உடல் உள்ள நலத்தோட நல்லா இன்னும் பல காலம் என்ன பண்ணணும், இந்த தமிழ்நாட்டுக்கு வழி நடத்துறதுக்கு உங்கள் உடலை நல்லா பார்த்துக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ஒரு கட்சி தலைவியோட ஒரு நல்ல செய்தியாக இருக்கணும். ஆனால் இந்த அம்மா அப்படி அதுக்கு தரம் தாழ்ந்து இப்படி பேசுதுன்னு சொன்னால், இங்கே யாரோட டோனில் பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா மோடியோட டோனில் பேசுது. அந்த ஒடிசா முதலமைச்சர் அந்த நவீன் பட்நாயக் இருந்தார்ல, அவர் பேசும்போது அவர் கை கால் நடுங்குது, அவர் இதை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி அவரோட அந்த உடலை பற்றி அசிங்கமாக பேசின மோடி மாதிரி தான் இந்த பிரேமலதாவும் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், பிரேமலதாவுக்கு அதிகாரம், அதுக்கப்புறம் பணம், பலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் தேவைப்படுது. இங்கே இருக்கக்கூடிய மீதி எந்த கொள்கை கோட்பாடு எதுவுமே அந்த அம்மாவுக்கு தெரியாது. அந்த அம்மா வந்து பிஜேபியோட அடிமை அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட அந்த தேமுதிகவும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அன்புமணி ramadoss, அதே மாதிரி ramadoss, அந்த பெரிய மாங்காய் சின்ன மாங்காய் ரெண்டு மாங்காவுமே என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் மாங்காய் மடையர்களாக மாற்றுறதுக்கு இவங்கெல்லாம் முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு வந்து தூபம் போடக்கூடியது இந்த பிஜேபி அப்படிங்கிற கட்சி. அவங்க வழியில் நீங்கள் வந்து பயணிச்சிங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாடு விளங்காமல் போயிடும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம தொடர்ந்து சொ சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் இங்கே திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் தான் என்ன பண்ண முடியும், நம்ம வந்து நம்முடைய சுயமரியாதை வந்து பாதுகாத்துக்கிற முடியும். நமக்கு எந்த ஒரு விஷயமும் டெல்லியில் போய் கேட்க முடியுது, அவங்ககிட்ட வந்து கரெக்டாக நீங்கள் செய்கிறது தப்புன்னு பேச முடியுதுன்னா, நாம் திராவிட சித்தாந்தத்திலேருந்து வந்திருக்கோம். அந்த சித்தாந்தம் தான் யாரையும் வந்து மண்டியிடாமல் அவங்கக்கிட்ட நமக்கான உரிமையை கேட்க முடியுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரியான அன்புமணி ramadoss, ramadoss, preamlatha, அதே மாதிரி பிஜேபியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை, அதே மாதிரி இந்த சில்லறை வேலை பார்க்கக்கூடிய சீமான், இவங்க எல்லாரையுமே வந்து எந்த நொட்டங்கையில் அவங்கள டீல் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் அந்த அடிப்படையில் அவங்கள வச்சுக்காங்க அப்படிங்கிறது நம்ம உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு அதை அறிவுறுத்த வேண்டியது நம்முடைய கடமை அப்படிங்கிற அடிப்படையில் உங்களுக்கு திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறோம். அப்போது நீங்கள் வந்து நல்ல ஆட்சிக்கும் நல்ல மனிதர்களை நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோட வருங்காலகட்டங்கள்லையும் இப்படிப்பட்ட பிற்போக்குவாதிகளை என்ன பண்ணுங்க, புறக்கணிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யுங்கள் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.